ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற டெய்லி யூஸ்க்கு தேவையான நம்ம பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப்பில் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. இந்த இது பார்த்தீங்கன்னா கண்டெய்னர்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம வந்து ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம் போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காம்போ ஆஃபராக இது வந்து 99 ருபீஸ், 199 இந்த மாதிரி நிறைய திங்ஸ் இங்கே இருக்குங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்றது தெரியும். நீங்களும் வந்து ஷாப்பிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள ஸ்மார்ட் பஸார் ஷாப் தாங்க. இந்த ஸ்மார்ட் பஸார் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் போகிற ரோட்டில் மன்னர் காலேஜுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. குணா எக்யூப்மெண்ட்ஸ், கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த ஷாப் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் ஸ்மார்ட் பஸார் இப்போ நியூவாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ அந்த ஷாப் வந்து ஸ்மார்ட் பஸார் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. நான் இதிலே பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து வீட்டுக்கு தேவையான பொருளாக சரி, நிறைய பேருக்கு லேடிஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திங்ஸ் வாங்குறது தான் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 49 ருபீஸ்லங்க. மேலே இருக்க இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம் இருக்கு இல்லையா, மசாலா பொருட்களும் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இதை பார்த்தீங்கன்னா. ஸோ இதிலே கலர்ஸ் நிறையா இருந்தது. ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கினா இந்த ஷாப் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நம்மளுக்கு ரேட்டுமே கம்மியாக தான் இருக்குது. ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கனால இந்த மாதிரி வாங்கலாம். நிறைய அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் மதுரையில் என்னென்ன அப்டேஷன் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ கமெண்ட்டும் பண்ணுங்கள், என்னென்ன பொருளாக எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட்லாம் நம்மளுக்கு ஆனியன், பொட்டேட்டோ இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதான் சொல்லிட்டேன், இதுவும் மல்டி பர்பஸ் தான். நம்ம வெளியிலையும் வச்சுக்கலாம், நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வாட்டர் பாட்டிலாம் 49 ருபீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா கிளாஸில் உள்ள வாட்டர் பாட்டில் 99 ருபீஸ். இதுவும் நான் 99 ருபீஸ் தான் இந்த வாட்டர் பாட்டிலும். ஸோ உங்களுக்கு வாட்டர் பாட்டிலே நிறைய வச்சுருந்தாங்க, வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டே வரலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பேன். ஸோ பேன்லேயே குட்டியாக இருந்துச்சு, 179 ருபீஸ் இந்த பேன் பார்த்தீங்கன்னா. ஸோ இது நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து குழம்பு இந்த ஃப்ரை பண்ணுற ஐட்டம் இதெல்லாம் பண்ண முடியலனாலும் சின்னதாக இருக்கனால நம்ம தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் எல்லாமே இங்கே பாருங்கள், இதில் வந்து அப்படியே காம்போ ஆஃபர் அப்படியே கொடுத்துருக்காங்க. 159, 99 ருபீஸ். இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம் நம்மளுக்கு இதில் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வந்து கிச்சனில் வைக்கும்போது அழகாகவும் இருக்கும். ஓப்பன் கிச்சனாக இருந்தாலும் சரி, மாடுலர் கிச்சனாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ எல்லார் வீட்லேயும் லைக் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி வச்சா கிச்சனும் ஒரு அழகாக இருக்கும். நம்மளுக்கு எடுக்கும்போது அந்த கிச்சன் பார்க்கும்போதும் அழகாக இருக்கும். ஸோ நம்ம சமைக்கும் போது இன்ட்ரெஸ்ட்டாக அதை எடுத்து சமைப்போம். Soap box. So இதில் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, 39 ருபீஸ் தான். ஸோ உள்ளே வச்சுருந்தாங்க, நிறைய இருந்தது. பக்கெட்டு. ஸோ எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருள் தான். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வீட்டுக்கு தேவையான பொருள் தான் எல்லாமே பார்க்க போகிறோம். பக்கெட்லேருந்து கப்லேருந்து எல்லாமே ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருந்ததுங்க. இந்த பக்கெட்டில் 99 ருபீஸ் உங்களால் நம்ப முடியுதா? ஸோ அந்தளவுக்கு வந்து குவாலிட்டி நல்லா இருந்தது. டஸ்ட்பின் 179 இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணுறது. ஸோ அப்படியே வாங்க, அடுத்து வந்து நம்ம இந்த பேன் ஐட்டம்ஸு அப்புறம் பவுல் இந்த மாதிரி பார்க்கலாம். இந்த பேன் வந்து 300 அபவ் தான். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா வெயிட் ஓவராக இருந்துச்சுங்க, நல்ல வெயிட்டாக இருந்தது. பார்த்தா தூக்கி பார்த்தா அவ்வளோ வெயிட்டு. இதெல்லாம் வந்து காப்பர் கோட்டிங்கில் இருக்க மாதிரி இருந்தது, அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு இந்த பவுல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காம்போ மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு கிளாஸு ஒரு இது கப்பன் சாசன் மாதிரி இருந்தது பார்த்தீங்கன்னா. முன்னாடிலாம் டீ குடிக்கும்போது இந்த மாதிரி தான் குடிப்போம். ஸோ இப்போ வந்து கப்பில் குடிக்கிறோம். இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபருங்க. ஸோ இந்த பவுலு பிளேட்டு எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இந்த ட்ரே இதெல்லாம் ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம், நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 99 ருபீஸ் தான். நம்ம உருளைக்கிழங்கு சீவுறதுக்கெலாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். என்னென்னா இது வந்து ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது, அவ்வளோதான். Chopper 39 rupees. So knife items நிறைய வச்சுருந்தாங்கங்க. கலர் கலராக நிறைய நைஃப் இருந்தது.
இது 4 சைடாக இருந்தது. அப்புறம் ஃபில்டர்ஸு, நிறைய ஸ்பூன் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறைய இருந்தது. ஸோ அது இண்டிவிஜுவலாக போடணும்னா அப்படியே வாங்க, அப்படியே என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக அந்த ரோலை காமிச்சிருக்கேன். ஸ்மார்ட் பஜாரில் இல்லாத திங்ஸே இல்லைங்க, எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து இந்த கப் பவுல் மாதிரி சின்னதாக, இது எல்லாமே கிளாஸ் ஐட்டம்ங்க. இந்த ரேக்கில் உள்ளது ஃபுல்லாமே கிளாஸ் ஐட்டம்ஸ் தான். ரொம்ப நம்ம பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி இதெல்லாம் ஷோகேஸில் தான் வச்சுருப்பாங்க. இந்த பவுல்லாம் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான். நம்ம கெஸ்ட் வந்தால் நம்ம ஸ்நாக்ஸ் போட்டு கொடுக்குற மாதிரி, ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே கலர்ஸ் நிறைய இருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டீ 2 கப்பு வச்சு வேணால் நம்ம கெஸ்ட் வந்தாங்கன்னா 2 கப் மட்டும் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி போய்க்கலாம். ஸோ இதுவும் மல்டி பர்பஸ் மாதிரி தான். இந்த பிளேட்டும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. செராமிக் பிளேட் எல்லாமே. ஸோ இதுவுமே குட்டி பாக்ஸ் அழகாக இருந்துச்சு. நம்ம சால்ட்டு பெப்பர் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இதுவுமே பார்த்திங்கன்னா கிளாஸ் தான். கேஸ் ஸ்டவ் பாருங்கள், 4999. இது வந்து 139 ருபீஸுங்க. ஸோ இதை பென் ஸ்டாண்டு நம்ம எதனாலும் போட்டு வச்சுக்கலாம். அந்த இதில் முக்கியமாக அந்த இது பார்த்தீங்க, அந்த பிளேட்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு கிச்சனில் இது வைக்கிறதுக்கு. இது எல்லாமே கப் ஐட்டம்ஸ்க்கு. அதிலே கப்லேயே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்களேன். அதிலே சின்னது பெரிய சைஸு, ஸோ நிறைய இருந்தது இந்த மாதிரி. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டுட்ருக்காங்க, 99 ருபீஸ் இந்த மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே கிளாஸ். இதை எடுத்து பார்க்கலனாலும் நம்ம கையில் விட்டுருவோமோ அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த கிளாஸ்லாம் பார்த்தீங்க, இங்கே பாருங்களேன், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே லுக்காக இருந்தது. ஸோ இது வந்து கிச்சனில் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுக்குறது. இது எல்லாமே நம்ம பேனுக்கு வந்து மூடுற அந்த தட்டு. ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த திங்ஸ்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை. இது சில்ட்ரன்ஸ்க்கு தேவையான பாக்ஸ் ஐட்டம்ஸ். Thank you.